அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஆ, தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் நான்கு அறுபத்தி ஓராவது வார்டுல பொதுமக்களுக்கு ஆ, வசிக்கும் பகுதிகளுக்கே சென்று அரசினுடைய சேவைகள் திட்டங்கள் வழங்கும் பெரும் மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ungaludan ஸ்டாலின் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி இங்க நடைபெற்று கொண்டு வருகிறது. காலையில ஒரு ஒன்பது மணில இருந்து இப்ப ஈவினிங் வந்து ஒரு நாலு மணி வரைக்குமே இது வந்து தொடர்ந்து நடைபெற்று வருது. செய்து தராங்க மக்களுக்கு அப்படின்னா கிட்ட வந்து கொஞ்சம் கிட்ட. இந்த முகாம்ல பதிமூன்று துறைகளின் சார்பில் நாற்பத்தி மூன்று சேவைகள் வந்து மக்களுக்கு வழங்கப்படுது. மாநகராட்சி நிர்வாகம், குடிநீர், வருவாய், பேரிடர் மேலாண்மை துறை. அண்ணா நீங்க போங்கண்ணா, நீங்க போலாம். மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை. இதை பத்தி நான் உங்களுக்கு அப்புறமா நான் சொல்றேன். நான் எதுக்காக வந்திருக்கேன்னா மகளிர் உதவித்தொகைக்காக நான் வந்திருக்கேன். ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தேன், எனக்கு இந்த சீட்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு முடிஞ்சிருச்சு. இந்த இடம் வந்து இங்க இங்க முழுக்கவே வந்து காலையில இருந்து வந்து ஆஹ் அரசினுடைய நல திட்டங்கள் சேவைகள் வந்து மக்களுக்கு நேரடியா சென்று சேரணும் அப்படின்ற புது முயற்சியோட மக்கள் எல்லாருமே வந்து காலையில இருந்து ஆஹ் இப்போ சாயங்காலம் ஒரு நான்கு மணிக்கு மேலேயே இருக்கும். இப்போ வரைக்குமே வந்து அப்படி இப்படி காட்டுப்பா தொடர்ந்து வந்து இந்த இடத்துல வந்து அவங்களுடைய ஆஹ் என்னென்ன குறைகளோ என்னென்ன தேவைகளோ அது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி எழுதி கொடுத்து அதை இங்க வந்து சப்மிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் அங்கங்க இருக்கிறவங்க ஆஹ் இங்க எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டங்கள் வந்து இருக்கு. மேலும் வந்து இப்ப வந்து எழுதி கொடுக்கணும், இப்போ ஒரு ஃபார்ம் வந்து ஒரு ஃபில்அப் பண்ண தெரியல அப்படின்னா கூட இங்க வந்து இங்க வந்துருப்பா, அப்படி ஒரு ஃபார்ம் வந்து எழுதணும், ஆஹ் வந்துருப்பா அப்படியே வாப்பா, ஒரு ஃபார்ம் வந்து எழுதணும் அப்படின்னா கூட இங்க வந்து எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க ஃபார்ம் எழுதுறதுக்கு. ஸோ ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த இடமே நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து அவ்வளோ ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு பர்ஃபெக்டா என்னென்ன மக்களுக்கு நல்ல திட்ட உதவிகள் செய்ய முடியும் அப்படின்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கான்சன்ட்ரேஷனோட இந்த இடத்துல வந்து அஹ், நலத்திட்டங்கள் வந்து செய்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எங்க ஊர்ல நடக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இப்பதான் வந்தேன், கொஞ்ச நேரம் முன்னாடி நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தேன், எனக்கு என்ன சீட்டு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் அந்த மா- மாண்புமிகு அதை காமிச்சிருப்பாங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ungaludan ஸ்டாலின் அப்படின்ற நலத்திட்டங்கள் வழங்குவது சிறப்பு. Thank you thank you.